சட்டப்படியான ஒரு வியூவோடு இருக்குது. இதிலேருந்து மேலேருந்து பார்த்து கொண்டு இருக்கலாம். நுழைவாயிலுக்கு வந்து இறங்கி இருக்கிறோம். சந்தோஷமாக சுவாத்தியமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஒரு பெருமதியான இடமா இந்த இடம் மாறப்போகிறதுன்றது மிக முக்கியமான ஒரு உண்மை. இது எல்லாமே வந்து வெளிநாட்டுக்காரர் தான் முற்றுமுழுதாக இந்த காணிகளை வந்து வாங்கி தங்களுக்குரிய கனவு இல்ல இல்லங்களை வந்து கட்டியிருக்கணும். ரைட், இதை பாருங்க, ஒரு மாஸ்டர் பெட்ரூம்னு தான் சொல்லலாம். எல்லா வசதிகளோடையும் இருக்குது. எல்லா வேலைகளுக்குமான பொறியியலாளர்களோ அந்த கட்டட கலைஞர்களோ ஊழியர்கள் எல்லாருமே இந்தியாவிலிருந்து தேர்ச்சி மிக்க அந்த ஊழியர்கள்லாம் இங்கே கொண்டு வரப்பட்டு குவாலிட்டிலையும் சரி விலைகள்லையும் சரி எல்லாமே தரமான விஷயங்களால் தான் கிச்சனும் வந்து ஃபுல்லாக அமைக்கப்பட்டிருக்கு. ரெண்டு காணி, அதாவது அந்த மெயின் ரோட்லேருந்து மூன்றாவது காணியாக தான் இதில் இருக்குது இந்த காணி இருக்குது. அப்போ உங்களுடைய கனவு இல்லங்களை நீங்கள் அமைக்கணும், அதை வந்து உங்களுக்கு பிடிச்ச முறையில் அமைக்கணும். இது போல் உங்களுடைய வீடுகள், காணிகள், உங்களுடைய வியாபார ஸ்தலங்கள், கடைகள் என்பவற்றை வந்து நாங்கள் விளம்பரப்படுத்தணும், அதை வந்து விற்பனை செய்யணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றொரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த காணொலி முற்றுமுழுதாக ஒரு காணி விற்பனை தொடர்பிலான காணொலியாகத்தான் அமையவிருக்கின்றது. அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் தற்போது நிற்கிற இடம் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மானிப்பாய் என்ற இடத்துல தான் இருக்கோம். அப்போ மானிப்பாய் டவுனில், அதாவது சந்தியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு தொடக்கம் முந்நூறு மீட்டர் பகுதியில் இருக்கக்கூடியதான ஒன்றரை பிறப்பு அளவுடைய காணி தான் தற்போது விற்பனைக்காக வந்திருக்கின்றது. இப்போ இந்த காணொளி முற்றுமுழுதாக எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி சொன்னால், காணி விற்பனை என்றதை தாண்டி காணியில் வந்து ஒரு நீங்கள் விரும்பிய வகையில் உங்களுடைய கனவு இல்லத்தை அமைத்து அதற்குரிய எல்லா வசதிகளையும் செயற்படுத்தி தரதுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் எங்களோட வந்து தொடர்பில் வந்திருக்கிறார்கள். அப்போ அவர்களினுடைய அந்த விளம்பரம் தொடர்பானதான் இந்த காணொலியாக அமையவிருக்கின்றது. எனவே நாங்கள் இப்போ காணின்ற விஷயம் தொடர்பில் வந்து முதலாவதாக நாங்கள் இந்த இடத்துல வந்து பார்ப்போம். அதன் பின்னராக இப்போ இவர்கள் இங்கே வந்து யாழ்ப்பாணத்தில் இப்போ இந்த காணிக்கு அண்மையிலேயே வந்து இன்னொரு இடத்துல எப்படியான வீட்டு திட்டத்தை அமைத்து கொடுக்க போகிறார்கள் என்பது தொடர்பான ஒரு சாம்பிள் வீடை வந்து அமைச்சிருக்கிறார்கள். அதுவும் வந்து பல கோடி செலவில் தான் அந்த வீடும் அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த வீட்டையும் போய் நாங்கள் ஒரு சின்ன ஒரு ஹோம் டூர் மாதிரி அந்த இடத்துலையும் போய் அந்த வீட்டுக்குள்ளேயும் விசிட் பண்ணி என்னென்ன வசதிகள், அந்த வீட்டில் என்னென்ன ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்குன்ற சொல்லியும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக வந்து இந்த காணின்ற அமைவிடம் தொடர்பில் வந்து சில முக்கியமான தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ அதே மாதிரி ஏற்கனவே நான் சொன்னதை போல் மானிப்பாய் சந்தியிலிருந்து கிட்டத்தட்ட இருநூறு தொடக்கம் ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் தான் இருக்கிறோம். அதே மாதிரி ரோட்டில் இருந்து வெறுமனே ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் வந்து இந்த காணியின் அமைவிடம் இருக்குது. நீங்கள் அது தொடர்பிலான காணொலிகளை நாங்கள் நான் இதில் இணைப்பேன். நீங்கள் அதையும் வந்து மேலதிகமாக இதன் அமைவிடம் தொடர்பில் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை விட வந்து டவுன் சென்டர் பக்கத்தில் இருக்கிறதால வந்து உங்களுக்கு அனைத்து விதமான சேவைகளையும் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அக்சசபிலிட்டி நிறைந்த ஒரு இடமா இருக்குன்றதால இது இந்த காணி சார்ந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதை விட சொல்ல போனால் என்று சொல்லி சொன்னால் இப்போ இது வந்து வெளிநாட்டுக்காரரை ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த காணி விற்பனை, அதே நேரம் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் என்பது வந்து இடம்பெறவிருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த காணியின் அமைவிடம் தொடர்பாக நான் உங்களுக்கு நார்மலாக சுற்றி காட்டுவேன். ஃபுல்லாகவே வந்து பெரிய அளவிலான மாடி வீடுகள்லாம் எல்லாமே அமைஞ்சிருக்கு. இதற்குரிய ஓனர்கள் எல்லாருமே வெளிநாட்டில், குறிப்பாக வந்து யூரோப் கண்ட்ரீஸில் தான் இருக்கிறாங்க. லண்டனாக இருக்கட்டும் சரி, அல்லது பிரான்ஸ் அல்லது டென்மார்க் இப்படி என்று சொல்லி பல நாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள் இந்த பகுதிகளை சுற்றுச்சூழல் இருக்கக்கூடிய அந்த காணிகளை வந்து ஒன்றரை பிறப்பு, ரெண்டு பிறப்பு, ஒரு பிறப்புன்னு சொல்லி வாங்கி அதில் வந்து தங்களுடைய கனவு இல்லங்களை வந்து அமைச்சு கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் இப்போ இதில் வந்து ஏற்கனவே முன்பகுதியில் வந்து ஒன்றரை பிறப்புல வந்து இரண்டு காணிகள் பெறப்பட்டு அதில் வந்து பெரிய அளவில் அந்த சாம்பிள் வீடு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இதில் இன்னொரு பகுதியாக தான் இதில் ஒன்றரை பிறப்பு காணி இங்கே இருக்குது. நாங்கள் இனித்தான் உங்களை காணியை காட்ட போகிறோம்னு வாங்குவோம். ரைட், இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுதான் நாங்கள் இன்றைய தினம் அந்த விற்பனைக்காக காட்டியிருக்கின்ற ஒன்றரை பிறப்பு காணி. இதில் பாருங்க, இப்போ இதுக்குள்ளே வந்து நாங்கள் சொல்லக்கூடிய இப்போ வசதிகள் அப்படி என்று சொல்லி இல்லை. அதாவது கிணறு வசதியோ மின்சார வசதியோ அப்படி எதுவுமே இல்லை. வெறும் காணியாக வந்து இப்போ இதை துப்பராகி வச்சிருக்கிறோம். அப்போ இதில் மெயினான விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால் சுவிஸ் நாட்டில் இருக்கக்கூடிய வேல்ஸ் பிரைவேட் லிமிடெட் கன்ஸ்ட்ரக்ஷன் அவர்கள்தான் இந்த விடயத்தை வந்து செயற்படுத்த இருக்கிறார்கள். அப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் இதில் பிரதானமான விஷயம், இப்போ அவர்கள் வந்து இப்போ இலங்கையில் இருக்கக்கூடிய கட்டட கலைஞர்களோ அல்லது இன்ஜினியர்ஸை வச்சு இந்த விஷயத்தை செய்யலை. சுவிஸ் நாட்டில் வந்து பெரிய அளவில் அனுபவமிக்க நபர்களால் வந்து அங்கே தொடர்ச்சியாக செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயம் இப்போ இங்கே வந்து இலங்கையில் இந்த விஷயத்தை வந்து நடைமுறைப்படுத்த இருக்கிறோம். குறிப்பாக வந்து மானிப்பாயில் தான் இப்போ இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அப்போ என்னென்னு சொன்னால் வெளிநாட்டுக்காரர் அவர் அவர்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணி இப்போ அவர்களுக்கான இங்கே தங்களுடைய கனவு இல்லங்களை அமைத்து கொடுக்கின்ற ஒரு செயற்பாடில் தான் இந்த வேல்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அவர்கள் தங்களுடைய அந்த செயற்பாட்டில் வந்து இறங்கியிருக்கிறோம். அதன்படி இதற்கான அதாவது இந்த கட்டடத்துறை சார்ந்த அனைத்து வேலைகளுக்கும் இப்போ டைல்ஸோ சரி, பெயிண்டிங்கோ சரி, இன்ஜினியரிங்கோ சரி, எல்லா வேலைகளுக்குமான பொறியியலாளர்களோ அந்த கட்டட கலைஞர்களோ ஊழியர்கள் எல்லாருமே இந்தியாவிலிருந்து தேர்ச்சி மிக்க அந்த ஊழியர்கள்லாம் இங்கு கொண்டு வரப்பட்டு அவர்கள் மூலமாக இந்த அனைத்து செயற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட இருப்பதாகத்தான் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பையும் அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். அதே போல் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு கனவு இல்லத்தை வந்து இப்போ உங்களுக்கு எப்படியான இல்லம் தேவை என்ற விஷயத்தை நீங்கள் இவர்களோட வந்து பகிர்ந்து கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த நீங்கள் சொல்கிற விஷயத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது மாத கால பகுதியில் அதை வந்து பெர்ஃபெக்டாக முடிச்சு தரவும் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த காணி சம்பந்தமாக நிறைய நாங்கள் இதுக்குள்ளே சொல்ல வேண்டிய விஷயங்கள் இல்லை. காணியின் அமைவிடம் வந்து வெறுமனே இந்த இதை பார்த்தீங்கன்னா இதில் முதலாவது காணி இருக்குது.
ரெண்டு காணி, அதாவது அந்த மெயின் ரோட்லேருந்து மூன்றாவது காணியாக தான் இதில் இருக்குது. இந்த காணி இருக்குது. இதன் பாதைகள் வந்து அதோட வந்து ஜாயின் பண்ணுறதா இருக்கும். ஒரு வெறுமனே ஒரு நூறு மீட்டரும் இல்லை அந்த மெயின் ரோட்டில் இருந்து. அப்போ அது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே அக்சசபிளாக இருக்கும். மற்ற பாதைகள் இந்த அகலமும் வந்து தாராளமான முறையில் இருக்குது. டிப்பர் வாகனங்கள் கூட வந்து போகிற அளவுக்கு ஏற்ற மாதிரி பாதையின் அகலமும் இருக்குது. அதால் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கான சரி இதை வந்து நாங்கள் அப்புறம் சொல்லுவோம், பாதை சம்பந்தமான விஷயம். சரி, இப்போ இந்த காணி தொடர்பான விஷயங்களை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நேரடியாக நாங்கள் இப்போ போவோம். என்னென்னு சொன்னால் ரெண்டு ஒரே மாதிரியான வீட்டு வீடுகளை வந்து நிர்மாணிச்சிருக்கிறார்கள் பிரதான வீதியை அண்மிச்சதாக. இப்போ அந்த சாம்பிளில் வந்து உங்களுக்கு அதை கேட்ட மாதிரி இப்போ உங்களுக்கு நீங்கள் விரும்பின வகையில் வீடுகள் அமைச்சு தயாராக இருக்கும். இப்போ நாங்கள் அந்த சாம்பிளை போய் பார்ப்போம் எப்படியான முறையில் அதை அமைச்சிருக்கணும்னு சொல்லி அதை பார்த்துட்டு மிச்ச விஷயங்களை தொடர்ந்து கதைக்கலாம்.
ரைட், நாங்கள் இப்போ அந்த வீதி முகப்புக்கு செல்ல முன்பதாக இந்த காணியூர் கனோமலாக சுற்றி வர காட்டுறேன். அந்த அமைப்புகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். விசேடமாக நான்கு பக்கமும் சுற்று மதில்கள் அமைக்கப்பட்ட ரீதியில் இந்த காணி சீராக இருக்கிறது. இந்த காணொளி மூலமாக நீங்கள் அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதை விட சுற்றி வர பெரும்பாலானவை மேல்மாடி குடியிருப்புகளாகத்தான் அமைந்திருக்கின்றன. இதில் பாருங்கோ, இதில் போக முதல் இந்த சல்லி குவிச்சிருக்கிற இடம் இது ஒரு ரவுண்ட் அபவுட் மாதிரியான செட்டப். அதாவது இப்போ வாகனங்கள் வந்து திருப்பி கொண்டு போகிற அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரவுண்ட் அபவுட் அமைப்பில் வந்து அதுக்கான ஸ்பேஸும் அதில் இருக்குது. இப்போ அதால் பிரச்சனை இல்லை. அருகில் இருக்கிற இந்த வீடுகள் எல்லாம் பாருங்க, பெரிய பெரிய கட்டிடங்கள், மாடி கட்டிடங்கள், பெரிய மாடி வீடுகளாக தான் எல்லாமே இருக்குது. குறிப்பாக இந்த மாடி வீடுகளை அமைப்பவர்கள் எல்லாருமே வெளிநாட்டில் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தமிழ் மக்களாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய கனவு இல்லங்களை இங்கே அமைத்துக் கொண்டிருக்கின்ற போக்கினைத்தான் இந்த பகுதிகளில் அதிகம் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல் இதுதான் அந்த உபவீதி பகுதி. இதனுடைய பின்பகுதி அப்படியே குடியிருப்புகளுக்கு செல்கின்றது. அதே போல் நாங்கள் நேரடியாக தற்போது அந்த மெயின் வீதியை நோக்கி செல்வோம். இந்த பகுதி தற்பொழுது பார்த்தீர்கள்னு சொன்னால் ஜேசிபி மற்றும் புல்டோசர்கள் கொண்டு வந்து தற்போது இதனுடைய அபிவிருத்தி பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் வரும்பொழுது இந்த பகுதி முற்றுமுழுதாக தார் தார் வீதி போடப்பட்டதாக இருக்கும். காரணம், இந்த வீதிக்குரிய செலவுகளை இந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவர்களே பொறுப்பேற்று தற்போது அதற்கான வீதி புனரமைப்பு பணி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் ஓரிரு தினங்களில் இதற்குரிய வேலைகள் முற்றுமுழுதாக முடிந்துவிடும். பாருங்கள், அருகில் இருக்கக்கூடிய சகல வீடுகளுமே மிக பிரம்மாண்டமான முறையில்தான் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன, கட்டப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்தும் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய, குறிப்பாக ஐரோப்பாவில் வாழக்கூடிய தமிழர்களினுடைய வீடுகளாகத்தான் அதிகம் இருக்கின்றன. அதே நேரம் தற்போது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடு, நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், இரண்டு சாம்பிள்களை அந்த வேல்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெட் அவர்கள் அமைத்திருக்கிறார்கள் சொல்லி அந்த முன்மாதிரி வீடுகள் தான் இவை. தற்போது நாங்கள் இந்த மெயின் வீதிக்கு வந்திருக்கிறோம். அதாவது மானிப்பாய் வீதியிலிருந்து மூத்த விநாயகர் கோயில் நோக்கி செல்லக்கூடியதான அந்த பிரதான வீதியை தான் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பிரதான வீதியில் சங்கரப்பிள்ளை வீதி முதலாம் ஒழுங்கை தான் இந்த வீதியாக அமைந்திருக்கின்றது. எனவே இதனை தொடர்ந்து தற்போது அருகில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு சாம்பிள் வீடுகள் தொடர்பில் மேலதிகமான தகவல்களை நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்வோம்.
சரி, என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ அந்த நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதை போல் அந்த சாம்பிள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து நிற்கிறோம். இப்போ இது வந்து அவர்கள் தங்களுடைய சொந்த தேவைக்காக உருவாக்கின சாம்பிள் வீடு தான் இது. பாருங்க, ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. வெறுமனே ஒரு ஒன்றரை பிறப்பு காணி அளவில் வந்து இந்த வீடுகளை வந்து நிர்மாணிச்சிருக்கணும். வெளியில் பார்க்க உங்களுக்கு ஒரு சில நேரம் ஒரு சிம்பிளான தோற்றமாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹோட்டல் ரேஞ்சில் ரெஸ்டாரண்ட் ரேஞ்சில் வந்து மிக அழகாக வந்து இந்த வீட்டை வந்து டிசைன் பண்ணி பார்த்து பார்த்து செய்து செதுக்கி விட்டுக்கிறாங்கன்னு சொல்லி தான் சொல்லலாம். அப்போ அந்த காணியில் இப்போ நான் வெறுங்காணி அதில் காட்டியிருந்தேன் நான். அப்போ அந்த வெறுங்காணியில் வந்து இப்படியாக நீங்கள் விரும்புகிற உங்களுடைய கனவு இல்லங்களை அமைச்சு தரத்தான் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதை போல் வந்து அவர்கள் பிரதானமாக விரும்புகிற விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால் சுவிஸ் பிரைவேட் லிமிடெட் மூலமாக வந்து நீண்ட கால அனுபவத்தின் அடிப்படையில் இருக்கிற நபர்களால் தான் இது வந்து டிசைன் பண்ணப்பட்டு செய்யப்படவிருக்கின்றது. எனவே நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ளே போவோம். உள்ளுக்குள்ளே போய் இந்த வீடு சம்பந்தமான என்னென்ன ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்குன்றதை சொல்லி தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம். உள்ளுக்கு வாங்க. ரெண்டு வீடும் வந்து ஒரே பாணியில் தான் இருக்குது. அப்போ அதால் வந்து ரெண்டு வீட்டையும் காட்டி நாங்கள் டைமை மெனக்கெடுத்தையில் ரெண்டுமே அட்ஜஸ்டலாக ஒரே விஷயம்தான் ரெண்டு வீட்லேயும். ஆக வந்து அது இந்த டைல்ஸ் மட்டும் தான் வித்தியாசம். இப்போ அதில் வந்து ஒரு வீட்டுன்ற சாம்பிளை மட்டும் நாங்கள் உங்களுக்கு இந்த இடத்துல காட்டுறோம் பாருங்கள். ரைட், இதுதான் மற்ற வீடு. நாங்கள் பார்க்க போகிற வீடு அதுதான். அதை போய் பார்ப்போம். இது வந்து ஸ்ரீவதி அகம் என்று சொல்லி பேரில் இருக்குது. இது ராதா அகம் என்று சொல்லி அவர்கள பேரில் இருக்குது. அப்போ இது வந்து அவையின் சொந்த தேவைகளுக்காக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிற வீடு தான். இதுண்ட ஃபெசிலிட்டிஸ் இதுண்ட ஃபெசிலிட்டிஸை வந்து நாங்கள் ஃபஸ்ட் உள்ளுக்கு வந்து பார்ப்போம். முதல்ல அப்படியே வந்தோம்னு சொல்லி சொன்னால் கிச்சன் செட்டப்பை வந்து கீழேயே செய்திருக்கிறாங்க. அதாவது சுவிஸ் நாட்டில், அதாவது யூரோப்பில் பிரதானமாக வந்து எப்படியான ஒரு ஸ்டைலில் வந்து கடைப்பிடிக்கணுமோ, அதாவது இந்த வீடுகளை நிர்மாணிக்கிறதுக்கு வந்து என்னென்ன விஷயங்களை கடைப்பிடிக்கணுமோ அதே விஷயங்களை உள்வாங்கித்தான் முற்றுமுழுதாக வந்து இந்த கட்டிடத்தினுடைய டிசைனிங்ஸ் எல்லாமே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், எல்லாமே வந்து விலை கூடின விஷயங்கள். ரைட், எல்லாம் குவாலிட்டிலையும் சரி விலைகள்லையும் சரி எல்லாமே தரமான விஷயங்களால் தான் கிச்சனும் வந்து ஃபுல்லாக அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு சில விஷயங்களை திறந்து காட்டுவோம். இதில் வந்து ஹொட் அண்ட் கூல் ரெண்டுலையும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன இது ரைட், வித்தியாசமான ஒரு கிட்ட வந்து அப்படி அவன் செட்டப்பில் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி இஞ்சால வாஷிங் மிஷின் எல்லா ஐட்டமும் அதுக்குன்னு சொல்லி செப்பரேட்டாக இதுக்குள்ளேயும் அந்த ஐட்டங்கள் இருக்குது. அப்படியே சுற்றி பார்ப்போம். இது வேறு ஹோலும் நல்லா ஒரு விசாலமான வகையில், அதாவது பெரிய அளவில் வந்து எத்தனை பேர் வந்தாலும் அதில் வந்து ஸ்டே பண்ணக்கூடிய அளவில் வந்து இந்த ஹோலும் இருக்குது. வந்துட்டு அதாவது முன் நுழைவாயிலுக்கு வந்து இறங்கி இருக்கிறோம். நல்ல சந்தோஷமாக சுவாத்தியமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அப்படியே உள்ளுக்க போய் ஃபர்ஸ்ட் ரூம் வந்து என்ன குவாலிட்டியோட இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ரைட்,
ரைட், இதை பாருங்கள், ஒரு மாஸ்டர் பெட்ரூம்னு தான் சொல்லலாம். எல்லா வசதிகளோடையும் இருக்குது. அலுமாரிகள்லேருந்து எல்லாமே இது அவங்களோட திங்ஸுகளோடு அப்படியே இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒரு செட்டப்பில் இருக்குது. அதே மாதிரி இந்த கண்ணாடியும் நல்ல வடிவாக இருக்குது பார்க்க. ரைட், வாஷ்ரூம் ஃபெசிலிட்டிஸையும் பார்ப்போம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட வாஷ்ரூம் ஃபெசிலிட்டிஸும் சேர்த்தே செய்திருக்கிறாங்க. இதை நீங்கள் பார்க்க உள்ளுக்கு காட்டுங்க. மாவுள்கள் எல்லாம் நல்ல விலை கூடின மாவுள்கள்னு தான் நினைக்கிறேன். இந்த வேலைகளும் நல்லா இருக்குது. ஓகே, ரைட், இது பிரதான மாஸ்டர் பெட்ரூம். அடுத்து வந்து நாங்கள் அப்படியே மேலே போவோம், செகண்ட் ஃப்ளோருக்கு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போவோம். நைட் டைமில் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த லைட்டுகள் எல்லாம் சட்டப்படி இருக்குது. நைட் டைமில் வந்தால் இன்னும் இதை விட அழகாக இருக்குமென்னு நினைக்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னாலும் ரூம்ஸ் எல்லாம் ஓகே. லைட்டுகளை போட்டால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இதுவும் ஒரு பெட்ரூம். இதுவும் நல்ல பெரிய பெட்ரூம் உண்டு. இது வந்து கொமனாக வாஷ்ரூம் இருக்குது. சரி, இது என்னென்னா இப்போ ரூமுகளுக்குள்ளே தனித்தனியாக வாஷ்ரூம் வைக்காமல் இதில் வந்து கொமனாக பெரிய அளவில் வந்து ஒரு வாஷ்ரூம் வச்சுருக்குறாங்க. மற்ற இது நாங்கள் இந்த சைட்டை போய் பார்ப்போம். இந்த வியூவை பார்த்தீங்கன்னு சொன்னாலும் வேறு லெவலாக இருக்குது. இதை பாருங்கள், நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் காட்டின அந்த பக்கத்தில் இருக்கிற ஒரே டிசைனில் அமைய பெற்ற வீடு தான் இது. இப்போ இதுக்கு இடையில் வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு கேப் ஒன்று இல்லாமல் அதையும் வந்து சொந்தக்காரன்றதால் வந்து அதையும் தங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணி காட்டியிருக்கணும். இந்த வியூ அப்படியே காட்டேன். இதில் பாருங்க விசேஷமான விஷயங்கள். இது எல்லாமே வந்து வெளிநாட்டுக்காரர் தான் முற்றுமுழுதாக இந்த காணிகளை வந்து வாங்கி தங்களுக்குரிய கனவு இல்ல இல்லங்களை வந்து கட்டியிருக்கணும். இப்போ இதுலேயும் ஒரு பெரிய வீடு, அழகான வீடு. அங்கால பார்த்தீங்கன்னா அது இன்னும் ஒரு வகையான ஒரு அழகான வீடு. எல்லாமே வந்து ஒவ்வொரு வித்தியாசமான டிசைன்ஸில் வந்து கட்டியிருக்கிறாங்க. ஒரு பெருமதியான இடமா இந்த இடம் மாறப்போகிறதுன்றது மிக முக்கியமான ஒரு உண்மை. நாங்கள் இப்போ அந்த சைட் பக்கத்தை பார்த்துட்டோம். இப்போ வந்து ஃப்ரண்ட் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருந்து ரோட் சைட் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
வாவ், இதுவும் செமையாக தான் இருக்குது. சட்டப்படியான ஒரு வியூவோடு இருக்குது. இதிலேருந்து மேலேருந்து பார்த்து கொண்டு இருக்கலாம். ஒரு ஈவினிங் டைமில் விடிய பரங்கள்லாம் நல்லா இன்னும் அழகாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ரோட் சைட்டோடு இருக்கிறதால இன்னும் சிறப்பாக இருக்குது. சரி, அப்படியே நாங்கள் உள்ளே போவோம். நாங்கள் இனி இப்போ செகண்ட் ஃப்ளோருக்கு போக போகிறோம். இப்போ இது வந்து ஒரு பால்கனி தான், ஃபுல்லாக ஒரு மொட்டை மாடி தான். இப்போ அதுக்கு முதல் நாங்கள் இதுக்குள்ள பார்க்க வேண்டிய விஷயம், இந்த ஜன்னல் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அல்லது இங்கே அந்த பதிக்கப்பட்டிருக்கின்ற டைல்ஸுகள், மாபிள் ஐட்டங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியானது. அதே நேரம் விலை கூடினதுகளை தான், பெறுமதியானதை தான் இங்கே வந்து எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த விஷயம், இந்த வீட்டின் விஷயங்கள் தொடர்பான அந்த சாம்பிள்ஸுக்கு தான் உங்களுக்கு இதில் வந்து அநேகமாக காட்டினாங்க. அப்படியே மேலேயும் வாங்க, அதையும் போய் பார்த்துட்டு வருவோம். சரி, நாங்கள் பால்கனி பகுதிக்கு தற்போது உள் நுழைந்திருக்கிறோம். ரைட், இங்கே பாருங்க, வடிவான தாராளமான ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்காரராக இருந்தாலும் சரி, அல்லது வீடுகளை வாங்குற ஆட்களாக இருந்தாலும் சரி, இப்போ நாங்கள் நார்மலாக எங்களோட வீடுகளில் ஃபங்க்ஷன் செய்கிறதுக்கு இடம்ன்றது வந்து கட்டாயம் தேவைப்படுற ஒரு விஷயமா இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இந்த இடத்துல வந்து இருந்து தங்களுடைய இப்போ வீட்டில் இடம்பெறக்கூடிய சின்ன சின்ன விழாக்களை வந்து விசேஷமாக அழகாக செய்யக்கூடியதுக்கான ஸ்பேஸ் இங்கே பால்கனியில் இருக்குது. உங்களோட பார்ட்டியோ ஃபங்க்ஷன்ஸோ இதையும் வந்து சிறப்பாக செய்து கொள்ளலாம். அதுக்கேற்ற மாதிரி உடனே லைட் சிஸ்டங்களும் நல்லா இருக்குது. நைட்டில் வந்தால் அது இன்னும் விசேஷமாக இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். இதிலேருந்து சுற்றி வர இருக்கிற வியூ அப்படி நார்மலாக பார்ப்போம். அது வந்து பக்கத்தில் இருக்கிற அந்த வீடு நான் ஏற்கனவே சொல்லியிருந்த விஷயம். சரி, இது வந்து நாங்கள் இப்போ இந்த காணியின் பின்பக்கம் நிற்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்களாண்டா நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடு இருக்குது தானே, இந்த வீடு அப்படியே காட்டுங்க இருக்கா. இந்த வீட்டுக்கு அடுத்த வீடை பாருங்க, ரெண்டாவது வீடு. அந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற காணி தான் நாங்கள் முதல்ல உங்களுக்கு காட்டின வீடு. சரி சரி, இப்போ நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன்னு பாருங்க. இந்த வீடு இருக்குது தானே, இந்த நாங்கள் இப்போ நிற்கிற வீட்டில் மேலே நிற்கிறோம் பால்கனியில். இதுக்கு பின்னுக்கு இருக்கிற வீடு தான் இந்த வீடு. இந்த வீட்டுக்கு அங்காள இன்னொரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு நேரம் ஆப்போசிட் சைட், அதாவது இந்த வீட்டுக்கு பின் காணி என்றே சொல்லலாம். அந்த காணியை தான் நாங்கள் உங்களுக்கு ஆரம்ப இந்த காணொலி இந்த ஆரம்பத்தில் வந்து விளங்கப்படுத்தியிருந்த நாங்கள் அந்த ஒன்றரை பிறப்பு காணி விற்பனைக்காக வந்திருக்குன்னு சொல்லி. அப்போ அந்த காணியில் உங்களுக்கு ஏற்றபடியான அந்த கனவு இல்லத்தை அமைச்சு தரதான் இந்த வேல்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது சுவிஸ் நாட்டில் வந்து அனுபவம் வாய்ந்த தொழில் வல்லுநர்களை கொண்டு பல்வேறு கட்டிட நிர்மாணங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தற்போது யாழ்ப்பாணத்தில் வந்து புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகளுக்கான கனவு இல்லங்களை அமைச்சு கொடுப்பதற்கான திட்டத்தில் தான் இப்போ ஆர்வமாக களமிறங்கியிருக்கிறார்கள். அதன் ஒரு ஆரம்ப கட்டமாகத்தான் தற்போது இந்த இரண்டு வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டு அது தொடர்பிலான சாம்பிள்ஸ் உங்களுக்கு நான் காட்டியிருந்தேன். அப்போ உங்களுடைய கனவு இல்லங்களை நீங்கள் அமைக்கணும், அதை வந்து உங்களுக்கு பிடிச்ச முறையில் அமைக்கணும். அதில் பாவிக்கப்படுற பொருட்கள், அந்த கட்டுமானத்துக்கான விஷயங்கள் எல்லாம் ஒரிஜினலாக இருக்கணும்னு சொல்லி விரும்பினாலும், அதே போல் இப்போ சாதாரணமான உள்ளூர் கட்டட க கலைஞர்கள் என்று இல்லாமல் இந்தியாவிலிருந்து தொழில் தேர்ச்சி மிக்க கலைஞர்களை உள்வாங்கி இந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ அதுக்காக வந்து உள்ளூரில் இருக்கிறார்கள் கட்டட கலைஞர்கள் வந்து சாதாரணமானவர்கள் என்று நான் சொல்லல. இந்தியாவில் இருக்கக்கூடிய அங்கு சிறப்பு தேர்ச்சி பெற்ற அந்த கட்டட கலைஞர்களை உள்வாங்கித்தான் இந்த விஷயங்களை இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ முற்றுமுழுதாக வந்து இது வெளிநாட்டுக்காரர், வெளிநாட்டில் வாழக்கூடிய புலம்பெயர் தமிழர்களை இலக்கு வைத்து இப்போ அவர்களுக்கான கனவில்லங்களை இங்கே அமைச்சு கொடுக்கணும், அவர்கள் விரும்பினபடி இருக்கணுமன்றதுக்காக தான் இந்த திட்டம் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த வேல்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அவர்களால். அப்போ அவர்களுடைய தொடர் விளக்கங்கள் சார்ந்த விஷயங்களை வந்து நான் இந்த ஸ்க்ரீனில் பகிர்ந்து கொள்வேன். நீங்கள் அது தொடர்பிலான மேலதிகமான விஷயங்கள், தகவல்கள் தேவை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் அவர்களோட நேரடியாக தொடர்பு கொண்டு அது தொடர்பிலான விடயங்களை அறிந்து கொள்ளலாம். மற்ற அந்த காணி நான் ஏற்கனவே சொன்னதை போல் அது உறுதி காணி தான். இப்போ யாழ்ப்பாணத்திலே எல்லாமே உறுதி காணிகள்லாம் அநேகமானவை. அவ டாக்குமெண்ட்ஸில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, உறுதி காணி. அப்போ நீங்கள் அதையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் காணின்ற விலை தொடர்பில் வந்து உங்களுக்கு தகவல்கள் வேணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உரிமையாளர் நம்பரையும் நான் இதில் போடுவேன். நீங்கள் அவர்களோட தொடர்பு கொண்டு நீங்கள் காணின்ற விலை, கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த விலைகள், அது தொடர்பிலான அனைத்து அந்த மெட்டீரியல் சார்ந்த விலைகள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் அவர்கள் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுதான் மிக முக்கியமான இந்த காணி. அதே நேரம் இந்த மாதிரி கட்டடங்கள் தொடர்பிலான நாங்கள் கூறிய விடயங்கள். இது தொடர்பில் மேலதிகமாக எந்த விஷயம் தேவைன்னு சொல்லி சொன்னால் என்னுடைய இலக்கத்துக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், அல்லது உரிமையாளர் நம்பரையும் நான் அதில் போட்டிருப்பேன். அவர்களோடையும் தொடர்பு கொண்டு நீங்கள் அது தொடர்பிலான விடயங்களை கலந்தாலோசித்துக் கொள்ளலாம். இதுபோல் உங்களுடைய வீடுகள், காணிகள், உங்களுடைய வியாபார ஸ்தலங்கள், கடைகள் என்பவற்றை வந்து நாங்கள் விளம்பரப்படுத்தணும், அதை வந்து விற்பனை செய்யணும்னு சொல்லி விரும்பினால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த நாங்களும் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.